அன்னை தமிழ் காக்க இந்தி திணிப்பை எதிர்த்து களம் கண்ட மொழிப்போர் தியாகிகள் நடராஜன் தாளமுத்து நினைவிடத்தில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் கழக தலைவர் அவர்கள் காலையில் வீர வணக்கம் செலுத்தி மாலையில் காஞ்சியில் வீர வணக்க பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார். தலைவரோடு இளம் தலைவர் அவர்களும் கழக மூத்த முன்னோடிகளும் தமிழ்நாடு முழுவதும் நடைபெறும் வீர வணக்கம் நாள் பொதுக்கூட்டத்தில் உரையாற்றுகிறார்கள். கழக மாணவர் அணி தோழர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துவோம். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வெல்லும், தீ பரவட்டும்.
Vijay கொஞ்சமாவது அதை காதில் வாங்கினாரா? நீங்க ஊழலுக்கு எதிரானவராக இருந்தால் வரியை ஏன் செய்தீர்கள்? நீதிமன்றம் சொல்கிற வரை அந்த வரியை செலுத்தாமல் காத்துவதனுடைய சூட்சமம் என்ன? அப்ப அரசியலுக்கு வருவதற்கு முன்பே ஊழல் உங்களுக்குள் வந்து விட்டது. ஒன்று. இரண்டாவது,
கப்பு முக்கியம் பிகிலே.
அந்த நாஞ்சில் சம்பத் மொழிப்போர் ஈகியர் குறித்து பேசுகிறார். தமிழ் தமிழ் என்று தன்னுடைய நா வறண்டு போகிற அளவுக்கு உச்சரித்து அந்த மேடையை அலங்கரிக்கிறார். மேடையில் ஒரு மயான அமைதி நிலவுது சார். எல்லோரும் துக்க வீட்டுக்கு வந்து உட்கார்ந்திருப்பதை போல உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர் பேசுகிற மொழி இவர்களுக்கு புரிகிறதா இல்லையா? அப்படி ஏதாவது ஒரு பேச்சு இன்றைக்கு இருந்ததா? எதுவுமே இல்லை. அலங்கோலமான மேடையாகவே அந்த மேடை இருந்தது. அதுல ஆதவ் பேசினது உச்சபட்சமான அநாகரிகம் என்று நான் பார்க்கிறேன். ஏன்னா
அண்ணன் திருமானன் அவர்களே, நீங்க என்ன எவ்வளவு வேணா திட்டிக்கோங்க, ஆனா உங்க உங்க கட்சி மாறி ரொம்ப நாள் ஆச்சு. இங்க அங்க நீங்களும் ஒரு இருபது பேர் மட்டும்தான் இருக்கீங்க உங்க கட்சியில.
நான் அடக்கினால் அடங்கி போகிறாரா என்று கேட்கிறார். இது ஒரு சினிமாத்தனமான வசனம் தான். உங்களுடைய கடந்த கால அடக்கி வாசித்தல் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த நொடி பொழுது வரை நான் ரொம்ப பழசுக்கெல்லாம் போல, இந்த தலைவா டைம் டு லீட் எல்லாம் போகல.
இந்த அழுத்தத்துக்கெல்லாம் அடங்கி போற ஆளா இந்த ஆளு? இந்த மூஞ்ச பார்த்தா அப்படியா தெரியுது உங்களுக்கு?
சட்ட ரீதியான இல்லாம பேசுறாருன்னு தெரியல. இருநூத்தி ஒரு அன்னை விஜயனால, தலைவர் விஜயனால நிக்க முடியும். ஆனா சட்டம் என்ன சொல்லுன்னா மூணு நாலு இடங்களை நிக்க முடியும்னு சொல்லி தெரிஞ்சு பேசாரா தெரிஞ்ச பேசாரா தெரியல. இந்த நகைச்சுவை எப்படி பாக்குறீங்க?
போடுங்க நாமினேஷன் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு Vijay பேர்லயே, தப்பு ஒண்ணு இல்லையே. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட்டா இருந்துட்டு போகணும். அதாவது என்னன்னா, Bussy Anand இந்த லட்சணத்துல சட்டப்பேரவை உறுப்பினராக வேற இருந்திருக்காருன்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. இவரெல்லாம் போட்டியிட்டு
ARAKALAGAM பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நாம் சந்திக்கிற மிக முக்கியமான அரசியல் ஆளுமை திராவிட வெற்றி கழகத்தின் முதன்மை செயலாளர் திரு VAllam Bhaseer அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
திராவிட வெற்றி கழகத்துக்கு ஒரு கேள்வி. தமிழக வெற்றி கழகம் ஒரு இன்று ஒரு சம்பவத்தை செய்துவிட்டதாக, குறிப்பாக டிவிகே நண்பர்களா நண்பிகளான்னு தெரியல, பயங்கரமா விசிலடிச்சு ஊதி இன்னைக்கு ஒரே கலவரமா இருக்கிறது. அடங்குற கூட்டமா நாங்க, யார் அழுத்தத்துக்கு அடங்க மாட்டோம்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட BJP அழுத்தம் இல்லை என்பதை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார் என்றுதான் தோன்றுகிறது. முதற்கட்டமா எப்படி பாக்குறீங்க?
அழுத்தம் இல்லை என்றால் வெளிப்படையாக சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் இப்ப கூட ஊடகமாகத்தான் செய்தியை சொல்கிறீர்கள். யாருடைய அழுத்தத்துக்கும் நான் ஆட்படவில்லை என்று சொல்கிறீர்கள். யாருடைய அழுத்தம் உங்களுக்கு இருப்பதாக வெளியில் பேச்சு, அது குறித்து பட்டவர்த்தனமாக பேசினீர்களா? நீங்க சண்டமாருதம் செய்வதாக இருந்தால் நெஞ்சுயர்த்தி சண்டமாருதம் செய்ய வேண்டும். ஒளிந்து கொண்டு கொரில்லா தாக்குதல் நடத்தக்கூடாது. இன்றைக்கு Vijay நடத்துவது கொரில்லா தாக்குதல் கூட இல்லை, அதை விட கீழாக வேற ஏதாவது ஒன்றை பெயர் வைக்க வேண்டும் என்று சொன்னால் அதைத்தான் வைக்கணும். இந்த இருட்டில் ஒளிந்து கொண்டு கல் வீசுவார்கள் அல்லவா, அது போன்றது ஒரு வேலையை அவர் செய்திருக்கிறார். பாஜக எங்களை அழுத்துவதாக எல்லோரும் பேசுகிறார்கள், பாஜக எங்களை அழுத்த முடியாது, பாஜகவினுடைய அழுத்தத்துக்கு நான் ஆட்படுகிற நபரா என்று அவர் திராணியோடு கேட்டிருந்தால் உண்மையிலேயே Vijay சூப்பர் ஸ்டார் என்று நான் ஏற்றுக்கொண்டிருப்பேன். Vijay பாஜகவுக்கு எதிரான களத்தை கட்டமைக்கிறார் என்று நாம் ஒத்துக்கொண்டிருக்கலாம். ஆனால் இப்போது கூட என்ன சொல்கிறார்? நான் அடக்கினால் அடங்கி போகிறாரா என்று கேட்கிறார். இது ஒரு சினிமாத்தனமான வசனம் தான். உங்களுடைய கடந்த கால அடக்கி வாசித்தல் எப்படிப்பட்டதாக இருந்திருக்கிறது என்பதை இந்த நாட்டு மக்கள் அறிந்து வைத்திருக்கிறார்கள். இந்த நொடி பொழுது வரை நான் ரொம்ப பழசுக்கெல்லாம் போல, இந்த தலைவா டைம் டு லீட் எல்லாம் போகல. அதெல்லாம் எல்லாரும் சொல்றாங்க. அம்மாவிடம் போய் எப்படி மண்டியிட்டு இருந்தார், கொடநாடு பங்களாவுக்கு வெளியிலே எப்படி காத்து கிடந்தார் கொட்டுகிற பணியில், அதெல்லாம் எல்லோரும் பேசுவார்கள். நான் இப்ப கரண்ட்ல நடக்கிற அஃபேர்ஸ சொல்றேனே, ஜனநாயகன் படம் எதன் பொருட்டு ரிலீஸ் ஆகல? உங்களுக்கும் அந்த தணிக்கை குழுவுக்கும் நடந்திருக்கிற சம்பாஷணைகள் என்ன? எதனால் நீங்கள் அந்த படத்தை தாமதிக்க தயாரானது தணிக்கை துறை? ஒரு வார்த்தை நீங்க பேச வேணாங்க. உங்களுக்கு பெரிய பொறுப்புணர்வு இருக்கிறது, நீங்கள் மிகப்பெரிய நடிகர், உங்களை நம்பி முதலீடுகள் வந்து குவிந்திருக்கின்றன. ஓடிடிக்கு பேசியிருக்கிறீங்க விலை, சோனி மியூசிக்கு விலை பேசியிருக்கீங்க, விநியோகஸ்தர்கள் இருக்கிறார்கள், டிக்கெட் வாங்கிய ரசிகர்கள் இருக்கிறார்கள். அதனால நீங்க பொறுப்புணர்ந்து பேசுனீங்க. உங்க கட்சியில் இருக்கிற யாராவது ஒருவர் பேசினார்களா? உங்கள் ரசிகர்களின் குரலை நசுக்குகிற வேலையை நீங்கள் செய்தீர்கள். அவங்கள கூட எதிர்ப்பை பதிவு பண்ணக்கூடாதுன்னு அறிவிக்கப்படாத அறிவிப்பு வந்தது. அப்போ உங்களுடைய அச்ச உணர்வு எப்படிப்பட்டதுன்னு இன்னைக்கு காலையில பத்து மணி வரைக்கும் களத்துல பார்த்திருக்கு தமிழ்நாடு. ஆனா நீங்க மைக்கு கிடைச்ச உடனே சொல்றீங்க நான் அழுத்தத்துக்கு ஆட்பட மாட்டேன். நீங்க அழுத்தத்துக்கு ஆட்படுற ஆள் இல்ல, அழுத்த போகிறார்கள் என்று தெரிஞ்சாலே ஆட்படுகிற ஆள் நீங்க. இப்ப உங்களுடைய பேச்சு எப்படி தமிழ்நாட்டு மக்களினுடைய மனங்களை வென்றெடுக்கும்? நீங்க தமிழ்நாட்டு மக்கள் என்ன அரசியல் தெரியாதவர்கள்னு நினைச்சிட்டீங்களா? இதுவே போய் பீகார்ல யூபியில பேசுனீங்கன்னா கூட ஓரளவுக்கு மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள், பரவாயில்லையே ஒரு ஸ்டார் பேசுறாருன்னு.
இங்க வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அரசியல் பேசினாலே அவருடைய அரசியலுக்கு பின்னால் இருக்கிற பின்னணியை ஆராய்கிற அறிவார்ந்த நாடு தமிழ்நாடு. நீங்க இங்க பிம்ப அரசியல் எல்லாம் செய்ய முடியாது. உங்களுடைய கருத்தியல், உங்களுடைய கோட்பாடு, தத்துவம் இவைதான் உங்களை அரசியல் களத்தில் நிற்க வைக்கும். உங்களை வீழ்த்துகிற ஏற்பாடும் அதுதான். அப்போ நீங்க என்னவாக வெளிப்படுகிறீர்கள் என்றுதான் நான் இன்னைக்கு பாக்குறேன். முழுக்க முழுக்க ஒரு அரைவேக்காட்டுத்தனமான பேச்சு. உங்களிடத்துல ஏதாவது ஒரு ப்ராக்ரஸிவ் ஸ்பீச் இருந்ததா இன்னைக்கு? அறிவார்ந்த கருத்துக்களை நீங்கள் இன்னைக்கு சொல்லியிருக்கீங்களா? ஆனா ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டு இருக்காரு சார் இன்னைக்கு Vijay. தன்னுடைய கட்சி அரும்பிய ஒரே வருடத்தில் கோஷ்டி பூசலுக்குள் சிக்கி தவிக்கிறதுங்கிறத இன்னைக்கு Vijay ஒத்துக்கிட்டார். என்ன சொல்றாருன்னா, ஒற்றுமையாக எல்லோரும் இருந்து செயல்படுங்கிறாரு. ஏன் அந்த ஒற்றுமை குறித்து பேசணும்? கட்சி தொடங்கி ஒன்றரை வருஷம் கூட ஆகல சார், இன்னும் முழுசா. இன்னும் பல இடங்கள்ல கீழ்நிலை கட்டமைப்புகள் போடல, மாவட்ட கட்டமைப்புகள் போட்டாங்க. ஒன்றிய நகர கிளைக்கழக கட்டமைப்புகள் பல இடத்துல இன்னும் அமைக்கப்படலைன்னு தான் தவெக தோழர்களே சொல்றாங்க. அப்போ அப்படிப்பட்ட கட்டமைப்பு கூட முழுமையடையாத நேரத்தில் இருக்கிற ஒரு கட்சி கோஷ்டி பூசலுக்குள் போய் சிக்கி தவிக்குது அப்படிங்கிறதே உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியலையே. தேர்தலுக்கு இன்னும் ரெண்டு மாதம் கூட முழுமையாக இல்லை, எப்போது வேண்டுமானாலும் தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியாகலாம் என்கிற எதிர்பார்ப்பு தமிழ்நாட்டில் ஒரு எலெக்ஷன் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. எல்லோரும் அந்த எதிர்பார்ப்புக்காக காத்திருக்கிறார்கள். நாளை கூட வரலாம், ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அப்படிப்பட்ட நேரத்தில் கட்சிக்குள் கோஷ்டி மோதல் தலைவிரித்து ஆடுகிறது என்பதை ஒரு தலைவர் மேடையில் வெளிப்படுத்துறாரு. ஒரு எச்சரிக்கை மணியை மேடையின் வாயிலாக அடிக்கிறார் அப்படின்னா உங்க தலைமையினுடைய லட்சணம் என்ன, உங்க கட்சி எந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறது என்பதையெல்லாம் இன்றைக்கு Vijay வெளிப்படையாகவே பேசிவிட்டார். ஆனால் அவர் அழுத்தத்துக்கு ஆட்பட மாட்டேன் என்று சொன்னது வெறும் ஒரு வாய் சவடாலுக்கான பேச்சு, சினிமா வசனத்தை போல பேசிய பேச்சு என்றுதான் நான் பார்க்கிறேன்.
ஒருபோதும் செய்ய மாட்டேன், அதுக்கு ஆசைப்படுற ஆள் நான் இல்லை அப்படிங்கிறத மறுபடியும் எல்லோ அரசியல் பேசக்கூடியவர்களும் ஊழலை பற்றி கொஞ்சம் கூடுதலாக பேசியிருக்கிறார். அதே சமயத்துல மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்திருக்கிறார். ஆனால் மொழிப்போர் தியாகிகள் குறித்து ஓரிரு வார்த்தை கூட பேசவில்லை. இது எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
அதாவது ரெண்டு விஷயம் இதுல நான் பார்த்தேன். ஒண்ணு, ஊழல் குறித்து பேசிய Vijay, நான் ஊழலுக்கு எதிரானவன், ஊழல் கரைபடியாது என் கையில அப்படின்னு சொல்றாரு. நீங்க வாங்கின காருக்கே முழுமையா டாக்ஸ் கட்டாதால் இல்லையா? நீதிமன்றம் குட்டு வைத்ததற்கு பிறகு நீங்க வாங்கிய அந்த வெளிநாட்டு காருக்கு முழுமையான வரியை செலுத்துனீங்க இல்லையா? அப்படிதானே? நீங்க ஊழலுக்கு எதிரானவராக இருந்தால் வரியை ஏன் செய்தீர்கள்? நீதிமன்றம் சொல்கிற வரை அந்த வரியை செலுத்தாமல் காத்துவதனுடைய சூழ்ச்சமம் என்ன? அப்ப அரசியலுக்கு வருவதற்கு முன்பே ஊழல் உங்களுக்குள் வந்து விட்டது. ஒன்று. இரண்டாவது, நிறைய கேள்விகளை எல்லோரும் இந்த சினிமா துறையினுடைய பிரபலங்களை பார்த்து வைக்கிற கேள்வி என்னன்னா, கவர்மெண்ட் பிக்ஸ் பண்ற சார்ஜஸ் தான் டிக்கெட் சார்ஜஸ் தான் தியேட்டர்ல விற்கிறாங்களா? அதை ஏன் ஒரு நடிகர், குறிப்பாக பிரதான நடிகர், ஊழல் குறித்து பேசுகிற நடிகர் யாராவே இருக்கட்டும், விஷால கூட பார்த்து கேட்டிருக்காங்க அந்த மாதிரி கேள்வியை.
ஏன் அதை கட்டுப்படுத்த தவறுகிறார்கள் என்கிற கேள்வியை எழுப்புறாங்கல்ல, அந்த கேள்வியை நான் Vijay கிட்ட கேட்க மாட்டேன். ஏன்னா Vijay வந்து அரசியலுக்கு ஒரு புனித பிம்பத்தோடு வருவதாக சொல்கிறார். ஒண்ணு வேணாம், ஜனநாயகன் படத்துக்கு அவர் பெற்றிருக்கிற ஊதியம் எவ்வளவு, எந்த வங்கி கணக்கில் அது வரவு வைக்கப்பட்டது, அதை மட்டும் நீங்க சொல்லிருங்க. நீங்க ஊழலுக்கு எதிரானவர் என்று நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். நீங்கள் உண்மையிலேயே ஊழலை ஒழித்து கட்டுவதற்கு தமிழ்நாட்டினுடைய அரசியலுக்கு வந்திருக்கிற பரமபிதா என்று நாங்கள் வைத்துக் கொள்கிறோம். ஜனநாயகன் படத்துக்கு உங்களுக்கு தரப்பட்ட ஊதியம் எவ்வளவு, எந்த வங்கி கணக்கில் அது வரவு வைக்கப்பட்டது? இப்ப யாரு வேணாலும் போனா ஏடிஎம்ல போய் நீங்க கார்டை போட்டீங்கனாலே பேங்க் பேலன்ஸ் வந்துருது இல்ல. நீங்க சொல்லுங்க, வரவு வைக்கப்பட்டது இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனி எனக்கு இத்தனை கோடி ரூபாய் தான் கொடுத்தார்கள், அதுதான் என்னுடைய ஊதியம், அதற்கு நான் முறையாக வரி செலுத்தி விட்டேன்னு நீங்க சொல்ல தயாரா இருக்கீங்களா? அப்போ கருப்பு பணம் புரளுகிற இடத்தில் இருந்து கொண்டு நீங்கள் கருப்பு பணத்துக்கு எதிராக பேசுகிறீர்கள். ஊழலை விட ஒரு தேசத்தை சுரண்டி பிழைப்பது வரி ஏய்ப்பு செய்திருக்கிற பணம் தான் இல்லையா? அப்ப அந்த வரி ஏய்ப்பு செய்திருக்கிற பணத்தில் முழுமையாக வளர்ந்து நிற்கிற நீங்கள் ஊழலுக்கு எதிராக பேசுவது என்பது விந்தையிலும் விந்தை இல்லையா? எப்படி இந்த ம கருத்தை மக்கள் பார்ப்பாங்கன்ற கூட ஒரு சின்ன புரிதல் இல்லாமல் பேசுகிறார் Vijay என்றுதான் நான் Vijayயை பார்த்து பரிதாபப்படுறேன். நீங்க ரொம்ப முக்கியமான கேள்வியை கேட்டீங்க. எனக்கு இன்னைக்கு உண்மையிலேயே மனம் அவ்வளவு வேதனையாக இருந்தது. மொழிப்போர் ஈகியர்களுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற நாள் இந்த நாள். திராவிட இயக்கத்துக்கு அடித்தளம் அமைத்தவர்கள் அவர்கள், மொழிக்காக யுத்தத்தை நடத்தியவர்கள் அவர்கள். இப்போது கூட பராசக்தின்னு ஒரு படம் வந்து ஒரு கிளர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. மொழி குறித்த புரிதலை இளைய சமுதாயத்திடம் உருவாக்கி இருக்கிறது. படைப்புலகத்துக்கு அவ்வளவு பெரிய வல்லமை இருக்கிறது என்று நான் உறுதியாக நம்புறேன். படைப்புகளின் மூலமாகத்தான் இங்கே புரட்சிகளை ஏற்படுத்த முடியும் என்பதில் எனக்கு ஒரு மாறுபட்ட கருத்தே இல்லை. அந்த நாஞ்சில் சம்பத் மொழிப்போர் ஈகியர் குறித்து பேசுகிறார். தமிழ் தமிழ் என்று தன்னுடைய நா வறண்டு போகிற அளவுக்கு உச்சரித்து அந்த மேடையை அலங்கரிக்கிறார். மேடையில் ஒரு மயான அமைதி நிலவுது சார். எல்லோரும் துக்க வீட்டுக்கு வந்து உட்கார்ந்திருப்பதை போல உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர் பேசுகிற மொழி இவர்களுக்கு புரிகிறதா இல்லையா? Vijay கொஞ்சமாவது அதை காதில் வாங்கினாரா? மொழி போர் ஈகியர் என்றால் யார் என்று அவருக்கு தெரியுமா? மொழிக்காக யுத்தம் ஏன் நடந்தது என்று அவருக்கு தெரியுமா? குறைந்தபட்ச புரிதலோடாவது நீங்கள் பேசியிருக்க வேண்டாமா? இன்றைய நாள் எவ்வளவு மிக முக்கியமான நாள் தமிழர் வரலாற்றில். மொழிக்காக செத்து மடிந்தான் சார் எல்லாம். அண்ணாமலை பல்கலைக்கழகத்து மாணவர்கள் கல்லூரிக்கு போய் பட்டம் வாங்குவதற்குத்தான் கல்லூரிக்கு போனார்கள், யுத்தம் செய்வதற்கு கல்லூரிக்கு போகவில்லை. சிவகங்கை ராஜேந்திரனுக்கு என்ன கேடு வந்தது? அவன் எதற்காக துப்பாக்கி தோட்டாக்களுக்கு மார்பு காட்டிட வேண்டும்? என்ன நோக்கம்? கீழப்பழுவூர் சின்னசாமிக்கு என்ன நோக்கம்? தீ வைத்துக் கொண்டு மாண்டு போவதற்கு என்ன வேதனையும் வலியும் அவரிடத்திலே இருந்தது? இது குறித்தெல்லாம் ஒரே ஒரு வார்த்தையாவது நீங்கள் பேசியிருக்க வேண்டாமா? அன்னை தமிழுக்கு ஆபத்து வருகிற போதெல்லாம் நாங்கள் துணிந்து எழுந்து நிற்போம் என்றாவது சூளுரைத்திருக்க வேண்டாமா? நான் தான் சொல்றேனே, சம்பத்தண்ணன் பேசும்போது கூட ஒரு உணர்ச்சி இல்லாத பிண்டங்களாக மேடையில் இருந்த எல்லோரும் காட்சியளித்தார். இதுல பெரிய வேதனை என்னன்னா, இந்த மொழிப்போர் வரலாறு அறிந்த செங்கோட்டையனும் அமைதியாகவே உட்கார்ந்திருக்கிறார். எந்த விதமான ஒரு உணர்வும் உணர்ச்சியும் அவருடைய முகத்தில் வெளிப்படவே இல்லை. இவர்கள் என்ன மொழிப்போர் ஈகியர் குறித்து பேசுவார்கள் என்று நாம் எதிர்பார்க்க முடியும்? இவர்களுக்கு என்ன மொழிப்போர் வரலாறு தெரியும் என்று நாம் எதிர்பார்க்க முடியும்? எனவே இதெல்லாம் ஒரு அடையாளம் தான். ஒண்ணும் வேணாம் சார். நீங்க விஜயை கூப்பிட்டு நீங்க கொள்கை தலைவர்கள்னு சொல்றீங்கல்ல, அஞ்சலை அம்மாள் வரைக்கும் சொல்றீங்கல்ல, அவங்களுடைய வரலாற்று செய்திகள் ரெண்டே ரெண்டு சொல்லுங்கன்னு கேளுங்களேன். அவருக்கு சொல்ல தெரியாது. அவர் அப்பையும் ஸ்கிரிப்டை படிச்சுட்டு பேசினாரு, இப்பவும் ஸ்கிரிப்டை படிச்சுட்டு பேசுறாரு, இனிமேலும் அவர் ஸ்கிரிப்டை படிச்சுட்டு தான் பேசுவார். அவருக்கென்று சொந்த அறிவு அரசியலில் கிஞ்சித்தும் இல்லை என்பதை எல்லா மேடைகளிலும் சொல்லிக் கொண்டே வருகிறார். இந்த மேடையும் அதை பட்டவர்த்தனமாக நாட்டு மக்களுக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறது.
இல்லாம பேசுறாருன்னு தெரியல. இருநூத்தி ஒரு அன்னை விஜயனால, தலைவர் விஜயனால நிக்க முடியும். ஆனா சட்டம் என்ன சொல்லுன்னா மூணு நாலு இடங்களை நிக்க முடியும்னு சொல்லி தெரிஞ்சு பேசாரா தெரிஞ்ச பேசாரா தெரியல. இந்த நகைச்சுவை எப்படி பாக்குறீங்க நீங்க?
அதாவது ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளர், நீங்க கட்சியினுடைய பொதுச் செயலாளர் என்பது உச்சபட்ச அதிகார பொறுப்பு சார். தலைவருக்கு அடுத்த நிலையில் இருப்பவர் பொதுச் செயலாளர் தான். அந்த கட்சியை வழிநடத்துகிற எல்லா வலிமையும் அவரிடம்தான் கொடுக்கப்பட்டிருக்கும். அவர்தான் அந்த கட்சியை வழிநடத்த போகிறவர். அப்போ நீங்க வந்து ஒரு பண்பட்ட கட்சிக்கு, ஒரு பாரம்பரியமிக்க கட்சிக்கு, நெடிய பயணத்தை மேற்கொண்டிருக்கிற கட்சிக்கு வந்து பேசினால் கூட அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது. இப்ப அங்க வந்திருக்கிற தம்பிகள் எல்லாம் அரசியலுக்கு புதியவர்கள். அவர்களுக்கு ஒருவர் எத்தனை தொகுதியில் போட்டியிட முடியும் என்கிற புரிதல் நிச்சயமாக இருக்காது. நான் தான் பல தடவை அறக்கழகத்திலேயே சொல்லி இருக்கிறேன்னு நினைக்கிறேன். தேர்தல் என்றால் என்ன, அந்த தேர்தலை எப்படி அணுகுவது என்கிற அடிப்படை அறிவு விஜய் கட்சியில் இருக்கிற ஒருவருக்கு கூட கிடையாது. ஏன்னா தேர்தல்ன்றது ஒரு பெரிய ப்ராசஸ். அந்த ப்ராசஸ்ல நீங்க உங்களை ஒப்படைச்சுக்கணும்னு சொன்னா அதை செய்வதற்கான கள அறிவு உங்களுக்கு இருக்கணும். இல்லை என்று சொன்னால் ஏற்கனவே களத்தில் நின்றவர்களினுடைய குரலை கேட்டு பெறுகிற சொல்லறிவு உங்களிடத்துல இருக்கணும். அது ரெண்டுமே அவர்களுக்கு கிடையாது. சுய அறிவும் கிடையாது, சொல்லறிவும் கிடையாது. அப்ப அவங்க தேர்தலையே அணுக முடியாது. இப்ப இந்த தம்பிகள்கிட்ட போய் நீங்க இப்படி சொன்னீங்கன்னா இப்ப என்ன பண்ணுவான்னா, தளபதி வந்து எங்க தொகுதியில போட்டியிடணும்னு ஒரு அஞ்சு தொகுதிக்கு கொண்டு வருவான் அவரை. அஞ்சு தொகுதியில போட்டியிட முடியுமா? சட்டம் அதை அனுமதிக்குதா? இன்னொன்று சார், இந்த ரெண்டு இடங்கள்ல போட்டியிடுறது இருக்குல்ல, இதுவே ஒரு தலைவருக்கு இழுக்குன்னு நான் நினைக்கிறேன். எப்ப ரெண்டு இடத்துல போட்டியிடுவதற்கான சூழலை உருவாக்குவாங்க? ஒரு இடத்தில் வெற்றி பெற முடியாது என்கிற நிலை எப்போது இருக்கிறதோ அப்போதுதான் ரெண்டு இடத்துல போட்டிங்கிற நிலைமைக்கு போவாங்க. அதை ஜெயலலிதா அம்மையார் தான் செஞ்சு பார்த்தாங்க.
ஜெயலலிதா அம்மையார் செய்த வரலாற்று பிழைகளில் அதுவும் ஒன்றுன்னு நான் சொல்வேன். ஒரு தலைவர் நம்பிக்கையை விதைத்து விட்டு களத்துல நிற்கணும். நான் சட்டப்பேரவைக்கு போவேன், என்னோடு என் சகாக்கள் வருவார்கள். நான் நாடாளுமன்றத்துக்கு போவேன், என்னோடு என் சகாக்கள் வருவார்கள்ங்கிற நம்பிக்கையை தேர்தல் களத்துல நீங்க விதைச்சாதான் அந்த கட்சி உயிர் போடு தேர்தல் பணியாற்றும். அப்ப ரெண்டு இடத்துல போட்டியிடுறதே ஒரு தவறான முன்னுதாரணம்ன்றப்ப சட்டம் அனுமதிக்குது, அது வேறு. சட்டம் அனுமதிப்பதை நாம் ஏற்றுக்கொள்ளத்தானே வேண்டும். சட்டம் சில காரண காரணிகளுக்காக அவற்றை ஏற்றுக்கொள்கிறது. அதற்காக ரெண்டு தொகுதியிலேயே போட்டியிடணுமான்னு கேட்டா வேண்டியதில்லை, அவசியம் இல்லை. ஆனா இவர் என்ன சொல்றாருன்னா, மூன்று நான்கு தொகுதிகளில் தான் போட்டியிடும். ஏன் இருநூத்தி முப்பத்தி நாலுலயும் போட்டியிடுங்களா, என்ன கேடு வந்துருச்சுன்ற. போடுங்க நாமினேஷன் இருநூத்தி முப்பத்தி நாலுக்கு Vijay பேர்லயே, தப்பு ஒண்ணு இல்லையே. இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் கேண்டிடேட்டா இருந்துட்டு போகணும். அதாவது என்னன்னா, Bussy Anand இந்த லட்சணத்துல சட்டப்பேரவை உறுப்பினராக வேற இருந்திருக்காருன்னு சொல்றாங்க. எனக்கு ரொம்ப சங்கடமா இருந்துச்சு. இவரெல்லாம் போட்டியிட்டு சட்டப்பேரவை உறுப்பினராகி அந்த மக்களுக்கு என்ன பணியாற்றியிருப்பாருன்னு நான் யோசிச்சு பாக்குறேன். ஒண்ணும் இல்ல சார், அவர் என்னன்னா இந்த தலைவர்களுடைய பேச்சுக்களை கேட்டுட்டு அப்படியே வந்து பேசுறார். அதற்கு பின்னால் இருக்கிற அரசியல் என்ன, எதன் பொருட்டு அந்த கருத்தை சொல்லி இப்ப ஒண்ணும் இல்ல, சீமான் ஒரு மேடையில பேசுறாருன்னு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு நான் சொல்றேன், இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் நான் தான் நிக்கிறேன் அப்படி நினைச்சு நீ தேர்தல் வேலை செய். இது சீமான் வழக்கமா சொல்றது. Bussy Anand என்ன நினைச்சுக்கிட்டாரு, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில சீமான் நிக்கும் போது ஏன் நம்ம தளபதி நிக்க கூடாதா, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நம்ம தளபதி நிக்கலாம்ல, அந்த மனநிலைக்கு வந்துட்டார் சார் அவரு. அதைத்தான் இன்றைக்கு மேடை செய்ய எனக்கு என்ன ரொம்ப அச்சமா இருக்குன்னா, அந்த மேடையில் கீழே இருந்த நிர்வாகிகளாக இருக்கிற அந்த தம்பிகள் தங்கைகள் அரசியலில் என்ன புரிதலோடு வருவான். இப்ப அவன் என்ன நினைச்சுக்குவான்னா, தளபதி நாலு தொகுதியில போட்டியிட போறாரா, பொதுச் செயலாளர் சொல்லிட்டாரு செயல் வீரர் கூட்டத்துல, நாலு தொகுதிக்கு நம்ம இப்ப தயாராகிறோம்னு சொல்லி தயாரானா எவ்வளவு பெரிய வெட்கக்கேடு அந்த கட்சிக்கு வந்து சேரும், எவ்வளவு பெரிய அவமானத்தை அந்த தோழர்கள் களத்துல தாங்க போறாங்க. அப்ப இதிலிருந்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பில் இருக்கிற பொதுச் செயலாளருக்கே இந்த பொது அறிவு இல்லாத சூழலில் அந்த கட்சி இருக்குன்னா அந்த கட்சியினுடைய நிலைமை அந்தோ பரிதாபமாகத்தான் இருக்கிறது என்றுதான் இந்த கருத்தை நான் பார்க்கிறேன்.
திமுக கடுமையா காணல் பண்றார். ஆனா பாஜகவை நேரடியாக எதிர்கொள்ள இதுவரை ஜனநாயகம் குறித்தோ அல்லது சிபிஐ குறித்தோ எந்த நீதி வெல்லும் என்று ட்வீட் போட்ட அந்த நிலை குறித்து என்ன இப்ப இருக்குன்னு தெரியல. ஆனா அழுத்தம் இருக்கு, ஆனா எங்களுக்கெல்லாம் மக்களுக்குன்னு சொல்றாரு. கடந்த காலத்துல மதுரையிலையும் பேசிக்கார், நான் வந்து நிக்கிறது மதுரை கிழக்குலையும் Vijay, மதுரை மேற்குலையும் Vijay, மேலூர்லையும் Vijay, திருப்புக்குன்றையும் Vijay. ஓ, அந்த வார்த்தை கேட்டுதான் இவர் இப்படி சொல்றாரான்னு தெரியல. இறுதியாக ஆதவ் அர்ஜுனும் சில விஷயங்களை பேசிக்கார். குறிப்பா திருமாவளவன் டாக்டர் இப்படி இருக்கார், அங்க யாருமே கிடையாது, எல்லாரும் இங்க வந்துட்டாங்க, உங்ககிட்ட இருந்து வெறும் இருபது பேர் தான் சொல்லி Aadhav Arjun வழக்கம் போல திமிர்த்தனமான வார்த்தையை ஊத்திருக்கிறார். இறுதியா என்ன சொல்றாங்க, இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
இல்ல, மொத்தத்தில் இந்த மேடையே ரொம்ப அபத்தமான மேடையாகத்தான் இருந்தது. சம்பத்தண்ணன் மட்டும்தான் அறிவார்ந்த முறையில் பேசினார். அவர் வழக்கமாக அறிவார்ந்து பேசக்கூடியவர், இன்றைக்கும் அறிவார்ந்த முறையில் பேசினார். ஆனா எந்த சந்தையில் எந்த பொருளை விற்க வேண்டும் என்று ஒரு வணிகன் முடிவு செய்ய வேண்டும். நீங்க போய் இந்த தற்கொலை கூட்டத்திலிருந்து மொழிப்போர் வரலாறு, ஈகியர் என்றால் யார், திராவிட இயக்கம் என்ன செய்யும், அப்படிலாம் நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அங்க வந்து எப்படி பேசணும்னா, புயல் அடிச்சு பொழைச்சவன் இருக்கான், இந்த பூபதி அடிச்சு பொழைச்சவன் இல்லைன்னு பேசணும். அப்பதான் விசில் அடிப்பாங்க. நீங்க இன்னைக்கு கூட நான் ஒரு மீம்ஸ் ஒண்ணு பார்த்தேன். நான் மீம்ஸை பொதுவாவே கவனித்து அதுல ஒரு கருத்து இருப்பதாக கருதுவதில்லை. அது ஒரு நகைச்சுவைக்குரிய அந்த நேர சிரிப்புக்காக தேவைப்படுகிற ஒரு செய்தின்னு கடந்த. ஆனா ரொம்ப முக்கியமான செய்தி ஒண்ணு என்னன்னா, இன்னைக்கு ஒரு தம்பி மேடையில பேசினாரு, விடிவெள்ளியே சகாப்தமே அப்படிலாம் பேசினாரு. ஒரு அரசியல் அறிவு கிஞ்சித்தும் இல்லாத ஒருவரை மேடை ஏத்துனா, ஒரு படத்துல தனுஷ் மேடை ஏத்தி விடுவாங்க. அந்த படத்துல அரசியல்வாதியாக வருவார் தனுஷ், அவர் அப்படி பேசுவார். அதே போன்ற துணியில் இன்றைக்கு அந்த தம்பி பேசினார். அப்ப மொத்தத்தில் அந்த தம்பியில் துவங்கி Vijay வரை, இடையில் அண்ணன் சம்பத் அண்ணன் மட்டும்தான் அதுல ஒரு மயிர்கல், மீதி எல்லோரும் குறைந்தபட்ச அரசியல் நாகரிகம், அரசியல் புரிதல், ஒரு மேடையில் என்ன கருத்தை முன்வைக்க வேண்டும். சார் இது யுத்த களம் சார். அண்ணா சொல்வார் சார் ரொம்ப அழகா, பறவையின் கழுத்தும் அம்பின் முனையும் மட்டுமே கண்களுக்கு தெரியும் தேர்தல் காலத்துல. கூட்டணிக்கான கடையை விரித்து வைத்தீர்கள், ஆட்சியில் பங்கு அதிகாரத்தில் பங்கு என்று சொன்னீர்கள். உங்கள் குரலை ஒருவராவது கேட்டார்களா? லெட்டர் பேட் இயக்கமாவது வந்ததா? இந்த இயக்க பெருமூச்சு அந்த தொண்டனுக்குள் இருக்குமா இல்லையா? அப்ப அந்த தொண்டனை நீங்க இன்னைக்கு தேர்தலுக்கு தயார்படுத்தி இருக்கணும்ல. நீங்கள் கூட்டணி அமையவில்லை என்று கவலைப்பட வேண்டாம், நான் அதற்கான வியூகங்களை வகுத்து கொண்டிருக்கிறேன், தேர்தலில் வெற்றிதான் இலக்கு, அந்த வெற்றி என்கிற இலக்கை நோக்கி நாம் பயணிக்கிறோம்னு நீங்க ஒரு நம்பிக்கையை விதைத்திருக்கணும்ல. இன்றைக்கு இந்த மேடையில சின்னம் அறிவிக்கப்பட்டதற்கு பிறகு நடைபெறுகிற முதல் கூட்டம் சார் இது. அப்ப அந்த சின்னத்தை எடுத்து செல்வதற்கான வழிமுறை என்ன, வழிகாட்டி இருக்க வேண்டாமா அந்த தொண்டர்களுக்கு? அப்படி ஏதாவது ஒரு பேச்சு இன்றைக்கு இருந்ததா? எதுவுமே இல்லை. அலங்கோலமான மேடையாகவே அந்த மேடை இருந்தது. அதுல ஆதவ் பேசினது உச்சபட்சமான அநாகரிகம் என்று நான் பார்க்கிறேன். ஏன்னா தமிழ்ல ரொம்ப அழகா சொல்லுவாங்க எங்க கிராமப்புறத்துல, பால் குடித்த மார்பை அறுத்து பார்க்கிற வேலையை சிலர் செய்வார்கள்னு. இன்றைக்கு ஆதவ் அந்த வேலையை செய்திருக்கிறார். ஆதவுக்கு ஆயிரம் பின்புலம் இருக்கலாம், ஆயிரம் பின்னணிகள் இருக்கலாம். ஆனால் அரசியலில் அவருக்கு முகம் தந்தவர் அண்ணன் திருமா, அரசியலில் அவருக்கு முகவரி தந்தவர் அண்ணன் திருமா. இன்றைக்கு போய் நீ லாவகமாக தமிழக வெற்றி கழகத்தின் இரண்டாவது நிலையில் மூன்றாவது நிலையில் போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறாய் என்று சொன்னால் அதற்கான பாதை சமைத்தவர் அண்ணன் திருமா. இந்த லட்சணத்துல இந்த புறம்போக்கு அம்பேத்கர் குறித்து புத்தகம் எழுதியிருக்கு. என்ன லட்சணத்துல எழுதியிருக்கும்? அம்பேத்கர் குறித்த புரிதல் ஏதாவது இருக்கிறதா? நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன் சார், முஸ்லீம்கள் குடியிருக்கிற வீதியில் சாராய கடை நடத்த மாட்டான்.
ரெட்டியார்கள், நாடார்கள், கிறித்தவர்கள் குடியிருக்கிற வீதியில் சாராய கடை நடத்த மாட்டான். ஊருக்கு ஊர் தலித்துகள் குடியிருக்கிற காலனிக்கு ஒதுக்குப்புறமாக சாராய கடை நடத்துவான் சார். அந்த தலித் சமூகத்தை சேர்ந்தவர்கள், தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் அன்றாட காட்சிகளாக இருந்து மூளை வலிமை பெறவே கூடாது, அறிவு சிந்தனையே அவர்களுக்கு வரக்கூடாது என்று அவர்கள் மூளையை மல்லுங்கடிக்கிற ஒரு சோசியல் ஸ்டிக்மா இருந்துச்சு சார் இங்க. அந்த சோசியல் ஸ்டிக்மா இருந்த இடத்துல ஆயிரம் அம்பேத்கர்களை அறிவார்ந்தவர்களாக உருவாக்கி இன்றைக்கு களத்துல அறிவார்ந்தவர்களாக விடுதலை சிறுத்தைகளுடைய தோழர்களை உருவாக்கிய சமகாலத்தில் வாழ்கிற அம்பேத்கர் சார் அண்ணன் திருமா. அவர் உங்களுக்கு தன்னுடைய இயக்கத்தில் எவ்வளவு பெரிய பொறுப்பை தந்து அழகு பார்த்தார். இருபது பேர் தான். நான் கேட்கிறேன், உங்ககிட்ட இருக்கிற ரெண்டு லட்சம் பேரும் அண்ணன் திருமா கிட்ட இருக்கிற இருபது பேரும் சமண்டா? நீ மேடை போடு, நீ சொல்றல்ல இருபது பேர் தான் அண்ணன் கிட்ட இருக்காரான்னு. திமுக கூட்டணியில் வலிமையான இயக்கமாக இருக்கிற மூன்றாவது பெரிய இயக்கம் சார் விடுதலை சிறுத்தை கட்சி. விடுதலை சிறுத்தை கட்சியில இருபது பேர் இருக்காங்கன்னு நீ சொல்றல்ல, நீ மேடை போடு, உன்கிட்ட இருக்கிறவனை எல்லாத்தையும் மேடை ஏத்தி கருத்தியல் பேசி சொல்லு. தமிழ்நாட்டுக்கு எது தேவை எது தேவை இல்லைன்னு சொல்ல சொல்லு. நீ சொல்றல்ல இருபது பேரு, அந்த இருபது பேர் அண்ணன் திருமா மேடை ஏத்துவார், பேசு. உனக்கு கருத்தியல் சிந்தனை இருக்கா? உனக்கு அறிவார்ந்த கருத்து இருக்கா? இல்ல அந்த இருபது பேருக்கு அறிவார்ந்த கருத்து இருக்கான்னு. நான் வசனம்லாம் பேச மாட்டேன், பண்ணி தான் கூட்டமா வரும், சிங்கிள் சிங்கிளா தான் வரும்னு. ஒரு அறிவார்ந்த சிந்தனையாளன் ஓராயிரம் தொண்டர்களை உருவாக்க முடியும், நல்லா தெரிஞ்சுக்கோங்க நீங்க. ஆனா ஓராயிரம் அறிவற்ற தற்குறிகள் சேர்ந்தாலும் கூட ஒரு சிந்தனையாளனை உருவாக்க முடியாது. அங்க இருப்பவர்கள் எல்லாம் சிந்தனையாளர்கள், கள செயல்பாட்டாளர்கள், தமிழ்நாட்டினுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடியவர்கள். அவங்க இருபது பேரா ரெண்டாயிரம் பேரான்றத களத்துல நீ பாத்துக்க. தேர்தல் களம்னு ஒண்ணு வரும்ல, விசிகா பெறப்போகிற எல்லா இடங்களிலும் வெற்றி வரும். நீங்க எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீ போட்டியிட்டு வெற்றி பெறுவியா? நான் Aadhav Arjuna கேட்கிறேன், நீ வெற்றி பெறுகிற இடத்தில் நீ இருக்கியா? மக்கள் உன்னை ஏற்றுக்கொள்கிற இடத்தில் இருக்காங்களா? அண்ணன் திருமா குறித்து பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. விசிகா குறித்து பேசியது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆதவ் அர்ஜுனுக்கு நாவடக்கம் தேவை என்று நான் எச்சரிக்கை விடுக்கிறேன்.
அதாவது அரசியல் கட்சி யாருமே அரசியல் வர்றாங்கிறது ஒரு ஜனநாயக உரிமை தான். ஆனாலும் கூட அரசியலை பற்றி யாரும் பேச இல்லை. ஏன்னா Vijay பேசும்போது பாத்தீங்கன்னாக்க விசில் சத்தம் நிக்கவே இல்லை, திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்காங்க. டிவிகே டிவிகே ஒரு பக்கம் வழக்கம் போல கத்திட்டு இருக்காங்க. இது இதெல்லாம் ஏன்னா திரும்ப திரும்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்குன்னாக்க, அம்பேத்கரையும் பெரியாரையும் முன்னுதாரணமாக காட்டக்கூடிய அவர்கள் அந்த வழியில் திரும்ப நடக்கிறார்களா என்பதுதான் ஒரு கேள்வியா இருக்கிறது. உங்கள் விமர்சனங்களையும் அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சொல்லி அறக்களத்தில் நேரம் ஒதுக்கிறது மாட்டேன்.
நன்றி.